தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். விடியற் காலை மூன்று மணி ஆராதனை. எனவே இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அன்பர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நன்றாக யோசியுங்கள். இந்த வாரம் முழுவதும் சிந்தனைகளை மையப்படுத்திய இறைவார்த்தைகள் தான். இப்போ எதையுமே முடிவெடுப்பதற்கு முன்பாக, பேசுவதற்கு முன்பாக ஒரு இரண்டு முறை யோசிக்க. நல்ல யோசனை தான் வெற்றியை தரும். அப்படின்னா நல்ல ஒரு திட்டமிடல் இருக்கணும். வாழ்க்கையில அந்த திட்டமிடல் இல்லை என்றால் நம்ம விழுவோம் அன்பர்களே. குறிப்பாய் காலை எழுந்த உடனே திட்டமிடல் வேண்டும். ஆண்டவர் தன் தந்தையின் திட்டத்தை நிறைவேற்ற வந்தார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அந்தோணியார் நாள், கோடியார் புதர் அந்தோணியாருடைய வல்லமையான ஜெபத்துல இன்றைக்கு நற்கருணை ஆண்டவர் ஆசீர்வாதம். நல்ல திட்டமிடல். காலை எழுந்த உடனே, உன்னை படுக்கையிலிருந்து நீ எழுந்த உடனே திட்டமிடல் இருக்கணும். ஒரு பேப்பரை எடுத்து பிரேயர்ல வை. இதெல்லாம் என்ன செய்ய போறேன், இதெல்லாம் செய்ய போறேன், இதெல்லாம் தேவை இருக்கு, இதெல்லாம் நான் செய்து முடிக்கணும். வச்சு ஜெபத்துல உட்காரு. ஆவியானவரை கூப்பிடு, ஆவியானவரை கூட வாங்க கேளு, அவர் வெளிப்படுத்துவார். துணையாளர் அழ, ஒவ்வொருவருக்கும் ஒரு துணையாளரை தந்திருக்கிறார். துணையாளரே கூட வாங்க, இந்த நாள்ல வழி நடத்துங்க கேளுங்க, வருவார்கள். தூய ஆவியானவர் அபிஷேகத்துக்காக ஜெபிங்க. காலையில ஆவியானவரே அபிஷேகத்துல எங்களை தொடுங்க, எங்க அபிஷேகம் இந்த நாள் முழுவதும் எங்களை தாங்கணும், நான் செல்லுகிற இடங்களெல்லாம் உமது வல்லமையால் நான் வாழணும், யோசிக்கணும் என்று கேளுங்க நண்பர்களே. அப்பொழுது நன்றாக சிந்திப்போம். நல்ல சிந்தனை ஆசீர்வாதமாக. அதுதான் இந்த வாரம் முழுவதும் நற்செய்தி. இதுதான் சான்று தரம் பாருங்க. இன்றைய நற்செய்தி மார்க் நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினேழு வரை உள்ள இறை வார்த்தையில, சீசருக்கு வரி செலுத்துவது முறையா என்ற கேள்வி. இயேசுவை எப்படியாவது சிக்க வைக்கணும்ன்றதுதான் அவர்களுடைய எண்ணமா இருந்தது. ஏனென்றால் இயேசு வளர்கிறார், மக்கள் இயேசு பின்னம்பா சார சாரியா செல்லுகிறாங்க. இது அதிகார வர்க்கத்துக்கு பிடிக்கல. வாழ்க்கையிலுமே இருக்கும். உங்களை பிடிக்காதவர்கள் எதையாவது பிளான் பண்ணுவாங்க. நீங்க யோசிக்காம செஞ்சுட்டீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் ஜெபிக்காமல் இருந்துட்டீங்கன்னா நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. அப்ப ஜெபம் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க எப்படி ஆவியானவர்கிட்ட பேசணும்னு பார்த்துக்கோங்க. ஆவியானவர் அபிஷேகம் எவ்வளவு வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எனவே இயேசு கிட்ட கேட்கிறாங்க, வரி செலுத்துவது முறையா? இயேசு வரி செலுத்தலாம் சொல்லியிருந்தா, வரி அதிகமான வரி அந்த காலத்திலே, இயேசு வாழ்ந்த காலத்திலே மக்கள் மீது திணிக்கப்பட்டது. ஏனென்றால் யூதர்கள் ரோம ராஜ்ய காலனிக்கு கீழ் விழுகிறார்கள். எனவே ரோமையர்களுக்கு வரி கட்ட வேண்டியது யூதர்களுடைய கட்டாயமா இருக்கு. அது அவங்களுக்கு பிடிக்கல. வரி செலுத்தணும்னு சொன்னா மக்கள் இயேசுக்கு எதிராக போயிடுவாங்க. என்ன இது இவ்வளவு போதிக்கிறார், நமக்காக வந்தேன்னு சொல்றார், ஆனா அந்த அநியாய வரியை ஆதரிக்கிறாரே என்று இயேசுவை மக்கள், இயேசுக்கு எதிராக மக்களை அவர்கள் திருப்பிவிட முடியும்.
வாழ்க்கையில ரொம்ப தெளிவா இருந்துடணுங்க. யார் நல்லவன் கெட்டவன்லாம் நம்மளால கண்ண காண இயலாது. நல்லா தெளிவா இருந்தணும். ஆவியானவர்கிட்ட கேட்டுறணும். ஆவியான துணையா வாங்க, என் தூதர்களை எனக்கு வெளிப்படுத்துங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதர்கள் உண்டு. அவர்களுடைய உதவியே நாடுங்க, அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க வழி நடத்துவாங்க. அதாவது தூதரே, எது நல்லது எது தீயது, ஒருவன் என் முன்பாய் வருகிற பொழுதே அவன் என்னை குறித்து என்ன என்ன வைத்திருக்கிறா அது வெளிப்பாடு கொடுங்கன்னு கேளுங்க, அவங்க வெளிப்படுத்துவாங்க. அப்ப நீங்க வாழ்க்கையை விசாலமாய் ஆசீர்வாதமாய் அபிஷேகமாய் அவரை துதித்துக் கொண்டு வாழலாம், நல்லது செய்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இயேசு வரி செலுத்தலாம் என்றால் மக்கள் கோபப்படுவார்கள், வரி செலுத்தக்கூடாது என்றால் ரோம ராஜ்யத்துக்கு எதிராக பேசுறார் சொல்லி அரசுக்கு எதிராக, அரச இயேசுக்கு எதிராக மாற்றிவிட முடியும். இயேசு ஆம் என்றாலும் பிரச்சனை, இல்லை என்றாலும் பிரச்சனை. இயேசு எவ்வளவு அழகா செயல்படுறார் பாருங்க. ஒரு நாணயம் கேட்கிறார். அந்த நாணயத்தில் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது? சீசருடைய உருவம். இப்ப கடவுள் சொல்றார், இயேசு சாமி சொல்றார், சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லிட்டு போறாரு. விவேகமான சிந்தனைங்க, அதுதான் இறை திட்டம். இப்ப வாழ்க்கையில் அந்த இறை திட்டம் தெரியணும். நமக்கான திட்டம் நமக்கு தெரிந்தால் ரொம்ப ஆசீர்வாதமா அந்த வாழ்க்கையை கொண்டு போகலாம், அபிஷேகமா கொண்டு போகலாம், வல்லமையில கொண்டு போகலாம். அன்பர்களே, நமக்கான திட்டங்களை நாம் நன்றாய் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பிரியமான உறவுகளை, நமக்கான திட்டத்தை நாம் சிறப்பாய் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் பிரியமான உறவுகளை. எனவே இயேசுவுக்கு எதிராக அவர்கள் திருப்பிவிட முயன்றார்கள். ஆனால் இயேசு மிக சாதுரியமாக அவற்றை வென்றெடுக்கிறார். எனவே பெரிய சிந்தனையும் அதேதான், இன்றைய சிந்தனையும் அதேதான். இதை ஒட்டி தான் இந்த வாரம் முழுவதுமான சிந்தனைகள். அதுக்காக செவிங்க. முன்னாடி ஒருத்தர் வந்து இதை கேட்கிறாருன்னா உடனடியா பதில் சொல்லாதீங்க. கேட்கிறவர் யார் என்று யோசிங்க. ரீட் பிட்வீன் லைன்ஸ் சொல்லுவாங்க. அவர்கள் சொல்லதை மட்டும் கேட்கக்கூடாது. அவர்கள் சொல்லாமல் ஒன்று வைத்திருப்பார்கள்ல, listen to what they don't say அப்படின்னு சொல்லுவாங்க சைக்கலாஜிக்கலா. Listen to what they don't say. அவங்க சொல்லாதது ஒன்று இருக்கும், அந்த கேள்வியில தொக்கி இருக்கும், அதை புரிஞ்சு கொள்ளணும். அப்பதான் பதில் சொல்லணும். இல்லை என்றால் நாம் மாட்டிக்கொள்வோம். இந்த உலகம் இப்படிதான் இருக்கிறது நண்பர்களே. இந்த உலகத்தை நாம் அன்பை விதைக்க வேண்டும், அன்பில் நிலைக்க வேண்டும், அன்பில் வாழ வேண்டும். ஆனா நம்ம கிட்ட வரவங்க அன்போடு இருப்பாங்களான்னு தெரியாது. ஆவியானவர்கிட்ட கேளுங்க, அவர் வெளிப்படுத்துவார். அதுதான் அந்தோனியார் வாழ்க்கை, அதுதான் இயேசு சாமி நமக்காய் வைத்திருக்க திட்டம். அந்தோனியார் ஜெபத்துல வீட்டுல பேய் பிசாசு தொல்லைகள் இருந்தால், தீய எண்ணங்கள் தீய சிந்தனைகள் இருந்தால் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே, இந்த வல்லமைக்கு நன்றி, இந்த காலை ஆசீர்வாதத்துக்கு நன்றி. பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை தொடும்படியாய், பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் உமது அபிஷேகத்தால் எங்களை தொடுங்க. ஓ அந்தோனியாரே, எங்களுக்காய் ஜெபிங்க.
எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. ஓ எங்கள் இயேசுவே, நற்கருணை ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாய், இந்த நாள் முழுவதும் அறிவுத்திறனோடு தெளிவாய் சிந்திக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் தூதர்களை எங்களுக்கு வெளிப்பாடு தாங்க. ஓ ஆவியானவரே, உமது ஆவின் வல்லமையினால் அபிஷேகத்தால் எங்களை நிரப்புங்க. வல்லமையான இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். மகிழ்ச்சியாய் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்துல உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் இந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று இன்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழி நடத்துவார். நல்ல சிந்தனைகளை கொண்டிருப்போம். ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். எனவே இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கலாம். God bless you.